அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். மன்னன் இறந்த செய்தியால் மக்களும் பெருந்துன்பம் அடைந்தனர். பாடல் எண் எழுநூற்றி நாற்பது. அன்புடையோன் வனம் செல்ல அதனாலே துயர் கொள்ள மன்னவனும் இறந்ததனால் மக்களும் அத்துயர் கொள்ள இன்னலின் மேல் இன்னலதே ஏற்றவர்கள் புயல் அள்ளி துன்பச் சுமைக்கடல் வீழ் துரும்புகள் போல் துவண்டனரே. இதுவே எழுநூற்றி நாற்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்புடையோன் வனம் செல்ல அதனாலே துயர் கொள்ள என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னுடைய அன்பிற்குரிய மகனாகிய ராமன் வனத்தவ வாழ்க்கை வாழ்வதற்காக கைகேயி அடைந்த வரத்தின் காரணத்தால் அந்த கைகேயியானவள் ராமனுக்கு நிகழவிருந்த அந்த பட்டம் சூட்டு விழாவை தடுத்த காரணத்தால் ராமன் வனத்தவ வாழ்க்கை வாழ தண்டகவனத்துக்கு சென்றதை எண்ணி அந்த துயரம் தன்னுடைய உள்ளத்தை கொன்றதால், உள்ளத்தை வருத்தியதால், மன்னவனும் இறந்ததனால் மக்களும் அத்துயர் கொள்ள, அவ்வாறு மன்னன் இறந்ததை எண்ணியே அந்த நாட்டு மக்களும் ஏற்கனவே ராமனுடைய பிரிவினால் பெற்றிருந்த துன்பத்தையும் மன்னன் இறந்த துன்பத்தையும் சேர்த்து பெருந்துன்பத்தை அந்த மக்களும் அடைய, இன்னலின் மேல் இன்னலதே ஏற்றவர்கள் புயல் அள்ளி துன்பச் சுமைக்கடல் வீழ் துரும்புகள் போல் துவண்டனரி என்ற கடைசி இரண்டு வரிகளுக்கான விளக்கம். மக்களுடைய உள்ளத்திலும் அந்த துயரமானது பரவி நின்றதால் இன்னலின் மேல் இன்னலதே என்று குறிப்பிடும் வண்ணமாய் துன்பத்தின் மேல் துன்பம் அந்த மக்களை தாக்கியது. ஏற்கனவே ராமனது பிரிவினால் ஏற்பட்ட துன்பமும் அதைத் தொடர்ந்து தயரத மன்னனுடைய மரணத்தினால் ஏற்பட்ட துன்பமும் அந்த மக்களை பாதித்தது. அவ்வாறு துன்பத்தினால் பாதிப்புக்கு ஆளான அந்த மக்கள் புயலால் அள்ளி வீசப்பட்ட துரும்புகள் போலவே ராமனுடைய பிரிவினால் ராமன் வனத்தவ வாழ்க்கை வாழ தண்டகவனத்துக்கு சென்ற காரணத்தால் துன்பத்தை அடைந்தனர். அவ்வாறு புயலினால் அள்ளி வீசப்பட்ட துரும்புகள் போலவே துன்பத்தை அடைந்திருந்த அந்த மக்கள் அதை தொடர்ந்து மன்னவனும் இறந்ததனால் அவ்வாறு அள்ளி வீசப்பட்ட துரும்புகள் கடலிலே வீழ்ந்து, துன்பம் தரக்கூடிய கடலிலே வீழ்ந்து அந்த கடலுக்குள்ளே அங்கும் இங்கும் அலைக்கழிக்கப்பட்டு துவண்டே போவது போன்ற பெருந்துன்பத்தை தயரத மன்னனுடைய மரணத்தினால் அடைந்து இவ்வாறாக இன்னலின் மேல் இன்னலை, துன்பத்தின் மேல் துன்பத்தை அந்த மக்கள் அடைந்து அதனால் உள்ளம் துவண்டே போயினர். இதுவே எழுநூற்றி நாற்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.